ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை பிப்ரவரி 15 சிவராத்திரி. இந்த ஒரு பொருளை மட்டும் நீ வெறும் 10 ரூபாய் கொடுத்தாவது உன்னுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வா. ஒரே நாளில் கோடி செல்வம் தேடி வரும். செல்வ பிரச்சனை இருக்காது. இனி உன்னுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். சிவராத்திரி நாள்கள்னா என்னங்க? இங்க பல நபர்கள் புரிதல் இல்லாத ஒரு நாளாக நினைக்கிறாங்க சிவராத்திரி நாள். முக்கியமா நிறைய உடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சிவராத்திரி நாள்னா சிவனை தானே வழிபடுவோம் அப்படின்னு எல்லாருமே சிவனை மட்டும் தான் நினைப்பாங்க. ஆனா சிவனையும் வழிபடுவதோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த சிவராத்திரி நாளுக்கு நடக்கும். அனைத்து நபர்களும் அவர்களுடைய குலதெய்வத்தை பரிசீலிக்கணும், அவருடைய குலதெய்வத்தை வேண்டணும், குலதெய்வத்தை சந்திக்கணுன்றதுக்காக தேடி போவாங்க. முக்கியமா குலதெய்வம் வெகு தூரத்துல இருக்க குலதெய்வத்தை பார்க்கவே முடியலன்னா வீட்டில இருந்தபடியே அவருடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்களை வழிபடுறது யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இங்க நிறைய நபர்களுக்கு அது அந்த ஒரு புரிதல்ன்றது இல்லாம இருக்கு. ஆனா இப்போ வந்திருக்கக்கூடிய, அதாவது நாளைய தினம் வரக்கூடிய இந்த சிவராத்திரி நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கட்டாயமா உங்களுடைய வீட்டுக்கு குறைந்த விலையில வெறும் 10 ரூபாய் கொடுத்து உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. இதை நாளைக்கு தான் வாங்கிட்டு வரணுமா சாமி கேட்டீங்கன்னா கட்டாயம். நாளைக்கு நீங்க இப்படிப்பட்ட நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள்ல ஒன்றை மட்டுமாவது, நம்ம சில கரெக்டா சொல்லணும்னா 7 பொருட்கள் இருக்குதுங்க. 7 பொருட்கள்ல ஒன்றை மட்டுமாவது நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. இந்த ஒரு பொருள் போதுங்க, உங்க வாழ்க்கையில் நீங்க தொலைச்ச துன்பங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையில நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செல்வம் என்பது உங்களுடைய வீட்டுல பணமழையாக குவியும். சரி, மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய நாளைய தினத்தில் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேண்டிய பொருள் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிய பார்வைகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, முதலாவது ஒரு விஷயம், இந்த சிவராத்திரி நாட்கள்ல நம்ம பித்திருக்களை வழிபடுவோம், சரிங்களா? நீங்க பித்திருக்களை வழிபடுறது மூலியமாகவும், அதாவது உங்களால குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்துல சொல்றேன், பித்திருக்களை வழிபடுறது மூலியமாக இந்த ஒரு பொருளை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து குலதெய்வத்துக்கு முன்பு, அதாவது குலதெய்வத்தோட போட்டோ இருந்தாலும் சரி, இல்லைன்னா அவங்களுடைய நினப்பாக இருக்கும் மனசுல வச்சுக்கிட்டுனாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த செய்யலாம், தாராளமாக செய்யலாங்க. முக்கியமா நீங்க குலதெய்வத்து கோயில் போய் தான் செல்லணும்னு கிடையாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சாமி நான் இங்க இந்த மூலையில இருக்கேன், என் குலதெய்வம் அந்த மூலையில இருக்கு, நான் அங்க போயிட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு நாள் ஆயிரும் சாமி. ஒரு நாள் நான் முழுக்க அங்க போயிட்டு வந்தேன்னா அடுத்த நாள் வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்க்கணும், நிறைய பிரச்சனை ஆயிரும் சாமி. அதனால நான் எனக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த தெய்வத்தை பார்க்க கண்டிப்பா போயிடுவேன். இப்போதைக்கு என்னால் போக முடியாதுன்னு நினைப்பாங்க நிறைய பேர் வீட்டுல. இப்படி இருக்கவங்க என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கும்போது தான் நீங்க உங்களுடைய வீட்டுல இருந்தபடியே இந்த ஒரு விஷயத்தை தாராளமாக செய்யலாங்க, தப்பு கிடையாது. இதை நீங்க வீட்டுல இருந்தபடியே செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இன்னும் சிலர்லாம் இருப்பாங்க, வெளியூருக்கு வேலைக்கு போயிருப்பாங்க, குடும்பத்தோடு அங்க தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அங்கிருந்து இங்க வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குடும்பத்தோட வர வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி வரும்போது அங்க வேலை செய்யக்கூடிய வேலை பாதிக்கப்படலாம், இல்ல தொழில் சம்பந்தமா போயிருப்பீங்க, தொழில் சார்ந்த விஷயங்கள் அங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அங்கிருந்து இங்க வரும்போது அந்த தொழில் சார்ந்த விஷயங்களையும் அடிபடும். இதனால என்ன செய்யுதுன்னு தெரியாம இருப்பீங்க. குடும்பத்தை முழுமையாக குலதெய்வ கோயில் பண்ணாதானே அது சந்தோஷம். ஒருத்தங்க ரெண்டு பேர் போயிட்டு வந்தா அதுல என்ன சந்தோஷம் கிடைக்கும்னு உங்களுடைய மனசு உறுத்திக்கிட்டே இருந்திருக்கும். ஆனா இது அனைத்திற்கும் தீர்வா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா நீங்க உங்களுடைய வீட்டுல தாராளமாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். சரி, நீங்க வாங்கிட்டு வர வேண்டிய பொருள் என்னன்றதை சொல்றேன். சொல்லக்கூடிய பொருட்கள் எது உங்களால அப்லோட் பண்ண முடியுமோ, உங்களுடைய பணத்திற்கு ஏற்ற ஒரு விஷயமாக இருக்குதோ அதை வாங்கிட்டு வாங்க. என்னங்க சாமி 10 ரூபான்னு சொல்லிட்டு இப்போ எது வாங்க முடியும்னா 10 ரூபாயில இருந்து ஆரம்பிக்கக்கூடிய பொருளாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப அதிகமான இருக்காது. நீங்க 10 ரூபா கொடுத்து இந்த பொருளை வாங்க முடியும். ஆனா ஒரு சில பொருட்கள் கொஞ்சம் விலை உயர்ந்ததாக இருக்கும். அதனால நீங்க எதை வாங்க முடியுமோ அதை வாங்குங்க, போதுமானதாக இருக்கும். சரிங்களா? முதலாவது பொருள் அப்படின்றது பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. இந்த செல்வத்தினுடைய அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம யாருன்னு சொல்வோம், நல்லா சொல்லுங்க, மனசுல வச்சுக்கோங்க, மகாலட்சுமி தாயாரை சொல்வோம். செல்வத்தினுடைய சக்தி வீட்டுக்கு வரணும், செல்வத்தினுடைய முழு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். முக்கியமா இந்த வெள்ளை நிறம் அப்படின்றது கடவுளுக்கும் சரி நம்மளுடைய முன்னோர்களுக்கும் சரி உகந்த ஒன்றாக தான் இருக்கும். அதனால நீங்க சரியான முறையில இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வருவதுங்கிறது மிகப்பெரிய அளவுல பலனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அது என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய கல்லுப்பு. கல்லுப்பு எங்க வீட்டுல இருக்கு சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. நிச்சயமா கல்லுப்பு எல்லாருடைய வீட்லயும் இருக்கும். ஆனா இந்த நாட்கள்ல நீங்க மீண்டும் ஒரு நாள் மட்டுமாவது இந்த கல்லுப்பு ஒரு பாக்கெட்டை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வாங்கி, கட்டாயமா சொல்றேங்க, இந்த கல்லுப்புன்றது உங்களுடைய வாழ்க்கையை மொத்தமாக மாற்றி உங்க வாழ்க்கையில சொர்க்கத்தை பார்க்க வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். சரிங்களா? அதனால உங்களால முடிஞ்சிச்சுன்ற போது இந்த கல்லுப்பை தாராளமாக உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இல்லைங்க சாமி, எங்களால இந்த கல்லுப்பை வாங்க முடியுங்க சாமி அப்படின்ற போது அனைவருக்கும் பக்கத்திலே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அகல் விளக்கு. இல்லைங்க சாமி அகல் விளக்கா அப்படின்னு யோசிப்பீங்க. கட்டாயமா அந்த அகல் விளக்கு குவியல் இருக்கு பாத்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டுல தீபத்தை ஏத்துங்க. புரியுதுங்களா? அந்த அகல் விளக்கு கார்த்திகை மாதத்துல மட்டும்தான் அதை நம்ம பயன்படுத்துறோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதை தெய்வத்துக்கு வழிபடும் போது நம்ம தாராளமா நம்மளுடைய வீட்டில் ஏற்றலாம். அதுவும் பிறகு நிறைய பேர் மெழுகுத்தி போயிட்டாங்க, அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயங்க. அகல் விளக்கு அந்த பிரகாசமா ஒழிக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல நம்ம முகத்தை பார்க்கும்போது நம்ம முகமே ஜொலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுல அகல் விளக்குல தீபத்தை ஏற்றுங்க, நல்லதுங்க. அப்படி இல்லைங்க சாமி, அகல் விளக்கு எங்களுடைய வீட்டுல பக்கத்துல எங்க கிடைக்கல அப்படின்னா கிராம்பு தாராளமாக வாங்கிட்டு வரலாங்க. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பொருட்கள் எது முடியுமோ, கல்லுப்பாக இருக்கலாம், அகல் விளக்கலாக இருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க இந்த கிராம்புக்கு கூட போகலாம். இந்த கிராம்பை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரது மூலியமா கிராம்பினுடைய மகத்துவம் என்பது உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். முக்கியமா உங்களுடைய வீட்டுல செல்வத்தினுடைய அத்தனை கழகமும் உண்டாகக்கூடிய ஒன்றாகவும் மாறும். அப்படி அந்த மூன்றாவது பொருள் கிடைக்கல அப்படின்ற போது நீங்கள் மஞ்சள் குங்குமத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். மஞ்சள் குங்குமம் இல்லாத வீடுன்றது இல்லை, கட்டாயமா அனைவரோட வீட்டையும் வச்சிருப்பீங்க. ஆனா இந்த மஞ்சள் குங்குமத்தை சரியா இந்த நாட்கள் சிவராத்திரி நாட்கள்ல வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது அந்த தெய்வத்தினுடைய சரூரமா மாறக்கூடிய ஒன்றாக இருக்கும். மஞ்சள் குங்குமம் இது ரெண்டுமே தான் எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரிங்க, அதற்கு ஒரு ஒரு அடிக்கட்டாயமா போடக்கூடிய விஷயம். நிறைய பேர் இப்போ சந்தனத்தையும் பயன்படுத்துவாங்க. ஆனா சந்தனத்தை விட மஞ்சள் குங்குமத்தை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். சரிங்களா? அதை அடுத்து அஞ்சாவது பொருளாக இருக்கக்கூடியது லவங்கம். இந்த லவங்கம் என்பது பாத்தீங்கன்னா ஒரு செல்வத்தினுடைய முற்றிலுமான பண கஷ்டத்துல தீர்த்துட்டு வாழ்க்கையில் கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வையும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதனால உங்களுக்கு லவங்கம் கிடைக்குது அப்படின்ற போது அதை நீங்க தாராளமாக வாங்கிட்டு வரலாம். சரிங்களா? முடிஞ்சிச்சுன்னா இந்த லவங்கத்தை நீங்க உங்களுடைய வீட்டுல கல்லுப்போடு சேர்த்து வச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய பண அறையில கூட எடுத்து வைக்கலாம், தப்பு கிடையாது. அப்படி அஞ்சாவது பொருளும் கிடைக்கலாம் போது ஆறாவதாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த ஜாதிக்காய். ஜாதிக்காய் அப்படின்னு ரொம்ப எளிமையாக நிறைய பேர் கடந்து போவாங்க. அப்படி கிடையாதுங்க. ஜாதிக்காய் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை நீங்க உங்களுடைய வீட்டுல முக்கியமா வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்துட்டீங்க. கடைசியா சொல்லக்கூடிய பொருள் சொல்றேன், சரிங்களா? இப்படி இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள்ல எந்த ஒரு பொருள் கிடைக்குதோ அதை நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு முதலாவதா சொன்னது என்னது? கல்லுப்பு சொன்னோம். இரண்டாவதாக அகல் விளக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது சொன்னோம். மூன்றாவதாக சொன்ன விஷயம் தான் இந்த மிகவும் ரொம்ப எளிமையா முக்கியமா சொல்லணும்னா இந்த கிராம்பு அப்படின்றது ரொம்பவே மகத்துவமானது கூட. அதை உங்களால முடியும்னா வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நான்காவதாக சொன்ன பொருள் தாங்க இந்த லவங்கம். அஞ்சாவதாக சொன்ன பொருள் இந்த ஜாதிக்காய். இப்போ இந்த பொருட்கள்ல எது உங்களால முடியும் அப்படின்றத ஒரு கேள்வி வரும். சாமி இதை வாங்கலாமா அதை வாங்கலாமான்றதெல்லாம் யோசிப்பீங்க. ஆமா, அஞ்சு பொருட்கள் தான் சொல்லிக்கோ, மன்னிக்கவும். ஆறாவது பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம். மன்னிக்கவும், தவறு நம்ம தான். ஆறாவது பொருள் மஞ்சள் குங்குமம், சரிங்களா? கடைசியா இருக்கக்கூடிய பொருள் தான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? சரி, இப்போ இந்த பொருட்களை வாங்கிட்டு வரக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதை உங்களுடைய வீட்டுக்கு உங்களுடைய வீட்டுல மறக்காம அதை கொண்டு போய் பூஜையெல்லாம் வச்சிருங்க. ஒரு அகல் விளக்கு தீபம் முன்னாடி ஏற்றிட்டு வைக்கிறீங்களா சரி, இல்லை ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்க சரி, முன்னாடியே வச்சிருங்க. வச்ச பொருட்களை அடுத்த நாள், அதாவது இப்போ நீங்க கல்லு வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்ற போது அது உங்களுடைய வீட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம், தாராளமாக பிரச்சனை கிடையாது. அகல் விளக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில விளக்கேற்ற பயன்படுத்திக்கோங்க, தப்பே கிடையாது. அப்படி இல்லைங்க கிராம்பு தான் வாங்கிட்டு வந்தேன்னா அதை நீங்க வச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமா பணம் இருக்கக்கூடிய இடங்களை வைக்கலாம், தப்பு கிடையாதுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டு உபயோகத்துக்கே பயன்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்துல அஞ்சாவது பட்சத்தில் ஜாதிக்காய் சொல்லியிருந்தோம், அதையும் நீங்க அதே மாதிரி உங்களுடைய பூஜையில வச்சுட்டு பணம்ல வைக்கலாம், தப்பு கிடையாது. அப்புறம் மஞ்சள் குங்குமம் இதை நம்ம வச்சதுக்கு அப்புறம் என்ன செய்வோம், வீட்டு பயன்பாட்டுக்கு பயன்படுத்திப்போம், அதை கூட நீங்க தாராளமா செய்யலாம். அடுத்து கடைசியா சொன்னது இப்போ சொல்லக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, லவங்கம், இதை கூட நீங்க தாராளமா அதே மாதிரி செய்யலாம். இப்ப செல்லக்கூடிய பொருட்கள்ல நீங்க எதை வச்சு வீட்டுக்கு வாங்கிட்டு இருந்தாலும் சரி, சரியான முறையில இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு முடிங்க. உங்களுடைய பூஜையில இருந்து வச்சுட்டு அப்புறமா அடுத்து எது பயன்படுத்திக்கோங்க. கடைசியா இருக்கக்கூடிய விஷயம் இந்த வெள்ளி. வெள்ளியை கொஞ்சம் விலை உயர்ந்த பொருள், அதனாலதான் நான் கடைசியில் சொல்றேன். இந்த வெள்ளியை உங்களால வாங்க முடியும் இந்த ஒரு சிவராத்திரி நாட்கள்னா கட்டாயமா வாங்குங்க, தப்பு கிடையாது. வெள்ளியினுடைய மகத்துவமே உங்களுடைய வீட்டுல செல்வ கலாட்சியத்தை உண்டு பண்ணும். முக்கியமா அந்த செல்வத்தினுடைய முக்கியமான விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில மாற்றக்கூடியதாக அமையும். அதனால முடிஞ்சிச்சுன்ற பட்சத்துல உங்களுடைய வீட்டுக்கு இதை கூட வாங்கிட்டு வாங்க. வெறும் 10 ரூபாய் கொடுத்து கட்டாயமா இப்ப சொல்லக்கூடிய பொருட்கள் எதை வேணாலும் வாங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கோடு செய்யுங்கள், கண்டிப்பா நல்லதே நடக்கும். அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு இந்த பொருட்களை வாங்கிட்டு வாங்களே, நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்றது நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தும் சரி, அந்த கடவுள் உங்களை வெளிக்கொண்டு வருவார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பார். நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.